Kumbam அப்படிங்கிறது சனியுடைய வீடு, அதுல செவ்வாய். அப்ப சனி செவ்வாய் அப்படிங்கிற அமைப்புல அது வேலை செய்யும். போராடி தான் ஜெயிக்க முடியும். முதல் பாதி அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சவால் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த இரண்டாம் பாதி அந்த போராட்டத்துக்கு ஒரு மருந்தாக அமையும். பெரும்பாலும் இவர்களுக்கு கைதூக்கி விட்டவர்கள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. இவர்களே முயற்சி செய்து, இவர்களே போராடி, இவர்களே தனக்குத்தானே புத்திமதி சொல்லி தனக்குத்தானே நல்ல நல்ல பாதையை செதுக்கிக்கிட்டு தான் வந்திருப்பாங்க. எல்லாத்துலேயுமே தடை, தாமதம், காத்திருப்பு, போராட்டம், போர்க்களம் இது இருந்துகிட்டே இருக்கும். இந்த கும்பத்தில் செவ்வாய் அமைப்பட்டவர் என்ன பண்ணுவாங்க, தானும் வளரணும், தன்னை சார்ந்தவர்கள் வளரணுங்கிற ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. சுயநலமாக அவங்களை சிந்திக்க முடியாது. கோபத்தையே நீங்கள் கட்டுப்படுத்த முடியல, வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே கட்டுப்படுத்த முடியாது. கோபங்கிறது அப்படிப்பட்ட உச்சகட்டமான ஒரு கொடூரமான ஒரு தவறான ஒரு செயல். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவனுடைய வெற்றிங்கிறது வரலாறு பேசும். வணக்கம். இன்னைக்கு நாம ராசியில் செவ்வாய் அப்படிங்கிற அந்த சீரீஸ்ல கும்ப ராசியில செவ்வாய் இருந்தா என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். உங்க ஜாதகத்துல நீங்க என்ன ராசியா வேணா இருக்கலாம், என்ன நட்சத்திரமா வேணா இருக்கலாம், என்ன லக்னமா வேணா இருக்கலாம். ஆனா உங்க ஜாதக கட்டத்துல Kumbam அப்படிங்கிற அந்த வீட்டுல செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இருந்தா என்ன பலன் அப்படிங்கறத பார்க்க போறோம். Kumbam அப்படிங்கிறது சனியுடைய வீடு, அதுல செவ்வாய். அப்ப சனி செவ்வாய் அப்படிங்கிற அமைப்புல அது வேலை செய்யும். அப்போ இது என்னென்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக ரொம்ப தீர்க்கமாக இன்டெப்த் அனாலிஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? கும்பத்தில் செவ்வாய் அமையப்பெற்ற ஜாதகர்கள் வாழ்க்கையில போராடி தான் ஜெயிக்க முடியும். முதல் பாதி அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சவால் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த இரண்டாம் பாதி அந்த போராட்டத்துக்கு ஒரு மருந்தாக அமையும். நம்ம வந்து இந்த கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டுருச்சு அப்படின்னாலே நாம செவ்வாய் சனி அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்குள்ள வந்துடுறோம் அப்படிங்கிறது நீங்கள் உணரணும். செவ்வாயும் சனியும் சேர்ந்தா போர்க்களம். போர்க்களம் மாறலாம், போர்கள் தான் மாறுமோ அப்படிங்கிறது தான். ஏன்னா களம் மாறிட்டே இருக்கும். ஸ்கூலு, காலேஜு, கல்யாணம், படிப்பு, பதவி, ப்ரொமோஷன்ஸு, கெரியரு, வண்டி, வாகனம், வீடு, வாசல், இப்படி நீங்கள் போராடக்கூடிய அந்த போர்க்களம் மாறலாம். ஆனால் போர்கள் தான் மாறுமோங்கிற மாதிரி களம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றத்தையும் போராடி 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 முட்டி தேய முட்டி தேயத்தான் மேலே வர முடியும். இந்த கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்ட ஜாதகர்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு கைதூக்கி விட்டவர்கள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. நான் தாங்க இந்த பையனுக்கு இதை பண்ணேன், நான் இந்த பொண்ணுக்கு நான் இதை பண்ணலைன்னா அந்த பொண்ணு ஜெயிச்சிருக்க முடியாது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இவர்களே முயற்சி செய்து, இவர்களே போராடி, இவர்களே தனக்குத்தானே புத்திமதி சொல்லி தனக்குத்தானே நல்ல நல்ல பாதையை செதுக்கிக்கிட்டு தான் வந்திருப்பாங்க. ஒரு சுயம்பு மாதிரி தான், செல்ஃப் டெவலப்டு. அப்போது இந்த கும்ப ராசியில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுக்கு எல்லாத்துலேயுமே தடை, தாமதம், காத்திருப்பு, போராட்டம், போர்க்களம் இது இருந்துகிட்டே இருக்கும். மற்றவர்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கிற விஷயம் கூட இவர்களுக்கு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்கும். ஒரு கியூவில் நின்றுட்டு இருப்பாங்க, இதோ அடுத்து அடுத்து நாம தான் நாம தான் நாம தாங்கிறப்ப கரெக்டாக இவங்க டேர்ன் வரும்போது அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்கும், இல்லை சிஸ்டம் ஆஃப் ஆயிடுச்சு நாளைக்கு தான் அப்படின்வாங்க, இல்லை சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து அடுத்த வேற வேலைக்கு போயிடுவாங்க. அப்போது நமக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து இவங்களுக்கு வராமல் போகவே போகாத life இல். ஆனால் கவலைப்பட வேண்டாம். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் போராட்டம் இருக்கும், ஆனால் முடிவில் வெற்றி உங்களுக்கு தான். அந்த வெற்றி எப்படி இருக்கும்னா, சுவைக்கும். போராடி பெற்ற வெற்றியின் ருசி என்பது அலாதியானது. அந்த வேர்வையின் பலனாக கிடைக்கக்கூடிய அந்த வெற்றிங்கிறது ஆனந்த கண்ணீரே வந்துடும். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பெற்றவனுடைய வெற்றிங்கிறது வரலாறு பேசும். எப்படின்னா, எல்லா வகையிலும் தன்னை தயார் செய்து கொண்டு, தன்னை தகவமைத்து கொண்டு, தன்னை உயர்த்தி, தன்னை அதுக்கு தகுதியாக்கி கொண்டு, அதன் பிறகு போரிட்டு போராடி அந்த வெற்றியை வந்து தனதாக்கும் போது அந்த கும்பத்தில் செவ்வாய் அமைப்பெற்ற ஜாதகரின் கண் கலங்கிடும். பா, எவ்வளோ போராட்டம்ல அப்படின்னு உடஞ்சி அழுதுருவாங்க. அந்த வெற்றி வந்து அப்படி இருக்கும் அவங்களுக்கு. திருமணமாகட்டும், படிப்பாகட்டும், பதவி, வேலை, சம்பாத்தியம், வீடு, வாகனம் எல்லாத்துலேயுமே பெரும்பாலும் இவர்களுக்கு ஒரே ஒரு ஒற்றடமாக வாழ்க்கையில் ஒரு சின்ன ஆறுதல், போர்க்களத்தில் ஆறுதல் என்னென்னா இசை தான். பெரும்பாலும் இந்த கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் இசை பிரியர்கள், இசை கலைஞர்களாக இருப்பாங்க, இசை வல்லுநர்களாக இருப்பாங்க, இசையை ரசிப்பாங்க. இவங்களே கீபோர்டு வாசிப்பாங்க, ட்ரம்ஸ் வாசிப்பாங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பாங்க, பாட்டு கிளாஸ் போயிருப்பாங்க. பாடல் கேட்க ரொம்ப பிடிக்கும். அந்த பாடல்கள் அப்படியே ஆறுதலாக இருக்கும். இரவு நேரங்களில் தலையணையில் வந்து அவ்வளோ கண்ணீர் இருக்கும். வாழ்க்கை எப்படியே போயிடுமோ, நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம், என்ன ஆக போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப அப்படியே மனம் வெதும்பி கண் கலங்கும் போது அங்கே ஹெட்ஃபோனில் வந்து பாட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. பாட்டை கேட்டு கண் கலங்குறதுலாமே இவங்க தான். அவங்க அப்படியே ரொம்ப அப்படியே உருகி அப்படியே ஒரு விஷயத்தில் வந்து உள்ளே போயிடுவாங்க அப்படியே. அப்போ சட்டுன்னு ஒரு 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 நல்ல இசையோ ஒரு பாடலோ கூட ஏதோ ஒரு ஞாபகத்தை கிளறி விட்டு பழைய விஷயங்கள்லாம் கிண்டி கிளறி அப்படியே கண் கலங்கிடுவாங்க. அந்த இசை அந்த அளவுக்கு ரசிப்பாங்க. பல நேரங்கள்ல அந்த இசையை ஒரு ஆறுதலாகவும் இருக்கும். ரெண்டாவது, அந்த பணம் சேர்க்கறது வந்து மிகப்பெரிய குதிரை கொம்பாயிடும். பணம் சம்பாதிப்பாங்க, அடுத்த அரை மணி நேரத்தில் பணம் அத்தனையும் எங்கெங்கேயா கமிட்மெண்ட்ஸ்க்கு போய் உட்காந்துரும். இப்போ தான் சேலரி கிரெடிட்னு பார்த்துருப்பாங்க ஒரு மெசேஜை. அதுக்கடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு லோனாக அப்படியே அவங்க பிரித்து எடுத்துக்குவாங்க. கடைசியில் சில நூறுகள் சில ஆயிரங்கள் மிஞ்சுதுன்னா இந்த மாதத்தை எப்படி ஓட்ட போகிறோம் அப்படின்ற ஒரு அச்சம் வரும் பார்த்தீங்களா? அது கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுடைய வாழ்க்கை பலருக்கும் அப்படி தான் இருக்குது. அப்போது இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கான சூட்சுமம் தான் என்ன, வழி தான் என்னங்கிறத தேடி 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 அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆகிடும். அப்படியே அந்த சம்பாதிக்கிற பணம் அவர்களுக்கு பயன்படுறதை விட தன்னை சார்ந்தவர்களுக்கு தான் பயன்படுத்துவாங்க. அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, மாமா, மச்சன், அம்மா, அப்பா, பிள்ளை, குட்டி அப்படின்னு அப்படி பிச்சுப்பாங்க. இவர் அப்படியே தனி மரமாக, சரி நீங்களாம் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, நீங்களாம் சந்தோஷமாக இருக்க பார்த்து எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கிறது. தனக்குன்னு கூட செலவு பண்ணிக்க மாட்டாங்க. தனக்கு ஒரு சட்டை ஒரு நல்ல பிராண்டாக வாங்கணுன்றதை விட, தனக்கு ஒரு சேலை நல்ல சேலை வாங்கிக்கணுங்கிறத விட, இந்த காசை நம்ம எதுக்கு நமக்கு செலவு பண்ணிக்கிட்டு நம்ம கொஞ்சம் சுமாரான ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அதை விட பன்மடங்கு அதிகமான விலை கொடுத்து தன்னுடைய அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ தம்பிக்கோ எடுத்து கொடுத்து, படிக்காதவன் ரஜினிகாந்த் மாதிரி தான், நம்ம எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய சகோதரன், நம்மளுடைய சகோதரி, நம்மளுடைய அம்மா அப்பா நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு நம்ம நல்லா செய்வோம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த கும்பத்தில் செவ்வாய் அமைப்பட்டவர் என்ன பண்ணுவாங்க, தானும் வளரணும் தன்னை சார்ந்தவர்கள் வளரணுங்கிற ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. சுயநலமாக அவங்களை சிந்திக்க முடியாது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எவ்வளோ மேன்மையானவர்கள் அப்படின்னா கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் தன் வீட்டிலேயே ஒருத்தர் வந்து சரியாக ஷைன் பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல, நீ தைரியமாயிரு, நம்ம வாழ்க்கையை சந்திச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள இது ஒரு பெரிய பொறுப்பாக இருக்குமே, இன்னொரு பொறுப்பு நமக்கு பெருசாக ஆடாகுதே, குடும்பத்துக்கும் சேர்ந்து உழைக்கணுமே அப்படிங்கிற அந்த பாரம் இருந்தாலும் அதை முகத்தில் காட்டிக்காமல் நான் இருக்கேன்ல, எந்த கஷ்டம் வந்தாலும் நான் பட்டுக்கிறேன், நீங்கள் happy யாக இருங்க அப்படின்னு நினைப்பாங்க. அந்த வீடு இவங்களுடைய உழைப்பின் வழியாக கிடைக்கக்கூடிய அந்த சௌகரியத்தை அந்த வீட்டார் அந்த குடும்பத்தார் அனுபவிக்கிறத பார்த்து அந்த சந்தோஷமாக நினச்சிக்குவாங்க. அதுதான் அவங்க சந்தோஷமாகவே இருக்கும். இவங்களுடைய எண்ணங்களும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஜெயிக்கணும், பெரிய வீடு, பெரிய காரு, பெரிய ஒரு வாழ்க்கை, பெரிய வெற்றி அடையணுன்றதுல ரொம்ப குறியாக இருப்பாங்க. வீடாக இருந்தாலும் பெரிய வீடு கட்டணும், வாகனமாக இருந்தாலும் பெரிய வாகனம். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பெற்றவர்கள் அவருடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கும். வீடு, வாகனம், பங்களா, காரு, லக்ஸூரியஸ். அதை தான் அனுபவிக்கிறத விட தன் வீட்டார் அதை அனுபவிக்கிறத பார்க்குறது சுகம் இருக்கே அவங்களுக்கு ரொம்ப அலாதியானது. தன் பிள்ளை வந்து பெரிய ஸ்கூலில் படிக்கணும், தன்னுடைய தந்தை வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கணும், தாயாருக்கு வந்து நிறைய நகை வாங்கி போடணும், தங்கச்சிக்கு புடவை எடுத்து தரணும், இப்படி அந்த சுற்றத்தாரை கவனிச்சுக்கிறதே இவங்களுக்கு வந்து அவங்களை சந்தோஷமாக நினச்சிக்குவாங்க. உடல் உபாதைகள்னு பார்த்தீங்கன்னா பல் வலி, பல் கூச்சம், இந்த மாதிரி பிரச்சனைகள், கால் பிரச்சனைகள், வெட்டுக்காயங்கள், தீக்காயங்கள் எல்லாமே ஏற்படும். வாழ்க்கை போர்க்களம். நான் சொன்ன போர் செவ்வாசன போர்க்களம். ஒரு போர்க்களத்தில் ஒரு வீரனுக்கு என்னெல்லாம் ஏற்படுமோ அதெல்லாம் அவங்க நிஜ வாழ்க்கையில் ஏற்படும். வெட்டுக்காயங்கள் கண்டிப்பாக இருக்கும். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவனுக்கு வெட்டுக்காயம் உண்டு. ரெண்டாவது, திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, அதுக்குள்ள நுழையிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். கும்பத்தில் செவ்வாய் அமையப்படும் போது அது செவ்வாய் சனியாக செயல்படும். செவ்வாய் சனியாக செயல்படும் போது இல்லற வாழ்க்கை அமையிறதுங்கிறது ஒரு பெரிய பெரிய குதிரை கொம்பா இருக்கும். அப்படியே இல்லற வாழ்க்கையே இளமை பருவத்திலேயே அவங்க அமைஞ்சிட்டா கூட ஏண்டா கல்யாணம் பண்ணணும்னு ஆயிடும். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் தாமத திருமணம் செய்யும் போது ஓரளவுக்கு அந்த திருமண வாழ்க்கை அவர்களுக்கு செட் ஆகி ஓடும். அப்படி இல்லாம எல்லார போலவும் இருபத்தைந்துல இருபத்தி ஏழுல கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா வரக்கூடிய இணையர் அவர்களை காயப்படுத்தி துன்புறுத்தி அவர்களை ஏண்டா திருமண பந்தத்தில் நுழைஞ்சோம் அப்படின்னு நினைக்க வச்சிருவாங்க. செவ்வாய் வந்து சனியோட வீடான கும்பத்தில் இருக்குது அப்படிங்கிறப்போ செவ்வாய் தானே வீடு. இந்த வீடுன்னு ஒன்று அமையிறதுக்குள்ள மிகப்பெரிய போராட்டம், அசாத்தியமான போராட்டம். ஒரு வீடு வாங்கணும், ஒரு வீடு சொந்தமாக்கிக்கணுன்றதுல ரொம்ப பெரிய தீவிரம் காட்டுவாங்க. ஆனால் அதை அமையிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும். இவர் வாழக்கூடிய வீடு வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று, ஏதாவது ஓட்ட உடச, பிளம்பிங் பிரச்சனை, எலக்ட்ரிக் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடு வந்து அவங்க செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவருடைய வாகனம் பார்த்தீங்கன்னா பழுதாகிட்டே இருக்கும். பழுதான வாகனத்தை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது பழுது பெற்ற வாகனத்தை ஓட்டுவதும் பழுதான வீட்டில் இருப்பதும் இவர்களுக்கு சாபக்கேடு. அப்போது அந்த வீட்டுக்கும் வாகனத்துக்கும் செலவு செய்வதுதான் அவங்க கர்மாவே. அப்பப்போ செலவு பண்ணி செலவு பண்ணி அந்த வீட்டையோ அந்த வண்டியோ வாகனத்தையோ அவங்க நல்லா பளிச்சுன்னே வச்சுக்கிறது தான் பரிகாரமே. இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நலிவடைந்த இசைக்கலைஞர்களுக்கு, நாதஸ்வரம் வாசிக்கக்கூடிய கலைஞர்கள் பலருக்கும் வந்து ஏழ்மை இருக்குது, வறுமை இருக்குது, அழிந்து வரக்கூடிய ஒரு ஒரு கலையாக அது இருக்கிறதுன்றப்போ இது செஞ்சு பாருங்க தெரியும். இதை நிறைய பேர் நான் பரிகாரமாக சொல்லி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அந்த நாதஸ்வர இசைக்கலைஞர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்கிறது, அவர்கள் வீட்டிற்கு ஏதாவது பண உதவி செய்கிறது, இதெல்லாமே வெற்றியை கொடுக்கும். இவர்களுக்கு புற்று கோயில், பாம்பு கோயில், நாகாத்தம்மன், நாகம்மன், நாகத்தை வழிபட வழிபட ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. எந்த நாள் எந்த கிழமை எப்போ போனாலும் புற்று கோயிலுக்கு போனால் வெற்றி.
புற்றே வெற்றி. இந்த கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்களுக்கு அது ஒரு பெண் ஜாதகமாக இருந்துன்னு வச்சுங்களேன், கணவர் வந்து மிகப்பெரிய டார்ச்சர். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்ட பெண் ஜாதகருக்கு கணவர் பேசிக்கொள்வார், பேசாமல் கொள்வார். அப்போது இவங்க என்ன ஆவாங்க, ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண்ணுன்னு வீரியமாயிடுவாங்க. பார்த்துக்கலாம்டா, நான் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், பார்த்துக்கலாம். ஏன்னா கும்ப மரியாதை. அப்போ கும்பத்தில் செவ்வாய் அமையப்படும் போது ஒரு ஆளுமை மிகுந்த வீரம், கும்பத்துக்கே ஒரு ஆளுமை இருக்கும். அங்கே செவ்வாய் சேரும்போது ஆளுமை, வீரம், ஒரு வேட்கை, ஒரு கோபம், ஒரு கணீர்ன்ற ஒரு விஷயங்கள், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு கை பார்த்துக்கலான்ற அந்த ஒரு தைரியம் எல்லாமே வந்துடும். வண்டியை வேகமாக ஓட்டுவாங்க. கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்ட ஜாதகர்கள் வாகனத்தை ரொம்ப வேகமாக ஓட்டுறீங்க, கவனம் தேவை. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட வேகம்ன்றது உங்கள் ஜாதகம் தான் உங்களை அப்படி இயக்க வைக்குது. பொதுவாகவே நாம் ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும். வேகம் எப்போதுமே ஆபத்து தான். அதிவேகம் மிகப்பெரிய ஆபத்து, விபத்துகளை ஏற்படுத்தும். அப்போது நம்ம ஜாதகம் இப்படி இயங்குது, நம்மளை வந்து முறுக்க வைக்கும் அப்படின்றத நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா முறுக்க மாட்டீங்க. கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு தோணும். நாம் எதில் வேகத்தை காட்டணுமோ அதில் காட்டணும். வண்டியை வந்து எல்லாருக்கும் இடையூறு தர மாதிரி எல்லாரையும் அச்சுறுத்தும்படியாக வண்டியை வேகமாக ஓட்டுறதில்ல எந்த ஒரு நன்மையும் இல்லை. பத்து நிமிஷத்தில் போக வேண்டிய இடத்துக்கு எட்டு நிமிஷத்தில் போக போகிறீங்க, அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் முன்னாடி போவீங்க, அவ்வளோதானே. அதில் என்ன பெரிய ஒரு வெற்றி இருக்குது? ஒன்றும் இல்லைல்ல. அப்போது உங்களுடைய அந்த வேகத்தையும் அந்த சாகசத்தையும் உங்களுடைய கெரியர் டெவலப்மெண்ட்டில், பணம் சேர்க்கிறதுல, சொத்து சேர்க்கிறதுல அப்படி காட்டிட்டீங்கன்னா நீங்கள் உலகம் போற்றக்கூடிய ஒரு மாமனிதர்களாக வந்துடுவீங்க இல்லையா? நம்மளுடைய திறமையை அதற்குரிய காலத்தில் காட்டினா தான் அந்த அந்த திறமைக்கும் அந்த சாகசத்துக்கும் மரியாதை இருக்குது. இராணுவம், போலீஸ், இந்த துறைகள்லாம் இவங்க இயங்குவாங்க. கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் இயல்பாகவே கோபம் ஜாஸ்தியாக வரும். கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டுட்டா டபுள் ஸ்ட்ராங்காக கோபம் வரும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி தியானம், யோகா இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்து கோபத்தை உங்கள் கட்டுக்குள்ள வச்சுருங்க. கோபத்தையே நீங்கள் கட்டுப்படுத்த முடியல, வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே கட்டுப்படுத்த முடியாது. கோபங்கிறது அப்படிப்பட்ட உச்சகட்டமான ஒரு கொடூரமான ஒரு தவறான ஒரு செயல். கோபம் இருக்கணும், அந்த கோபத்தில் நியாயம் இருக்கணும். நீங்கள் எப்போதும் கோபக்காரன் இருந்தீங்கன்னா உங்கள் கோபத்துக்கு மரியாதையே இல்லாமல் போயிடும். அவன் அப்படி தான் கத்திக்கிட்டு இருப்பான்னு சொல்கிறது வேற, அவர் கோவப்பட்டால் அது கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறது வேறு. அப்போ நியாயமான விஷயங்களுக்கு, தேவையான இடங்களுக்கு எப்போதாவது கோவப்பட்டால் மட்டும்தான் அந்த கோபத்துக்கு மரியாதை. நீங்கள் எப்போதும் டென்ஷனாக கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிபி பேஷண்ட் பேர் வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவர் டென்ஷன் பார்ட்டிங்க, அவர் கத்திட்டே கிடப்பாருங்க, அவர் கண்டுக்காதீங்க, அவருக்கு எது அவருக்கு தான் வேலை அப்படின்னு போயிடுவாங்க. முதல்ல கும்ப மரியாதை அப்படிங்கிறப்ப எவ்விதத்திலும் மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள், கும்பத்தில் செவ்வாய் இருப்பவர்கள். அப்போ ஒரு ஆளுமையோடு நடந்துக்கங்க, சில்லறத்தனமாக பிஹேவ் பண்ணாதீங்க. திருவாரூர் மாவட்டத்தில் எட்டுக்குடி சுப்பிரமணியரை ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ சனிக்கிழமையிலோ வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். லோக்கல்லையுமே எல்லா முருகன் கோயிலும் உங்களுக்கு வெற்றி தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீடு அருகே இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு, இல்லை சிவன் கோயிலில் முருகன் இருந்தாலும் சரிதான், ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ போய் நீங்கள் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கிடைக்கும் என்றால் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை போர்க்களமாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், ஆனால் இறுதியில் வெற்றி உங்களுக்கு தான். அந்த வெற்றியின் சுவையை கும்பத்தில் செவ்வாய் அமையப்பட்டவர்கள் தொடர்ந்து அதை அனுபவிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். நன்றி.